ஷூல ஒரு சின்ன ஆஃபர் கொடுத்துடலாம் ப்ரோ.
ஷூல.
ஆமா, டிராப் ஷோல்டர் டிஷர்ட்னா டிராப் ஷோல்டர்ல அனிமி பிரிண்ட் போட்டு ஹெவி ஜிஎஸ்எம் இது.
ம் ம்
ஹெவி ஜிஎஸ்எம் வெளியில வந்து பாத்தீங்கன்னா 4 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே தான் நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்படியே 5 பீஸ் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம்.
ம்
இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஷூலாம் வந்து நம்ம 250க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் ப்ரோ. 250 ரூபாய்க்கு.
ஆமாம் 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 ப்ரோ.
நான் மறுபடியும் சொல்லிடுறேன், ரெண்டா வந்து இது டேமேஜ் பீஸ் கிடையாது. நம்ம பாக்ஸோட ஃப்ரெஷ்ஷாவே நம்ம அனுப்பிச்சுடலாம்.
சரி. ம் ம்
முன்ன வந்து நிறைய அதெல்லாம் வச்சிருந்தது. இப்போ அப்படியே ட்ரெண்ட் மாறுதுங்களா, இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போச்சுண்ணே. இதுக்கு முன்னாடி 250க்கு வித்த ஷூ நம்ம எப்பயுமே நம்மளோட அண்ணன் சேனலுக்காக தரமான ஆஃபர் கொடுத்துருவோம்.
ஆமாம். ஆ ஆ ஆமாம், கேப் விட்டீங்க.
ஒரு 2 மாசமா நம்ம கேப் விட்டோம். ஓகேங்களா ப்ரோ?
ஆ
நம்ம அண்ணன் சேனலுக்காக தரமான ஆஃபர் கொடுத்துடலாம்.
சரி.
சரிங்களா ப்ரோ?
ஆ 100 ரூபாவா?
வெறும் 100 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன் ப்ரோ. வெறும் 100 ரூபாய்க்கு.
ஐயோ.
எல்லாமே இதுல நம்ம ஓனாவே ஆர்டர் கொடுத்து நம்ம செய்யற பிரிண்ட் தானே இது.
ஓகே.
சிங்கிள் எடுத்தா 250, 5 பீஸ் எடுத்தா 1000 ரூபாய். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ML XL. எவ்வளவு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சில கடையில வந்து 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாதான் ஒரு ஷூ கொடுப்பேன்ட்டு, அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
ஆ ஆமாம், ஒரு ஷூ கொடுப்போம். ஆமாம். ஆ
ஷூ மட்டும் வேணா கூட என்கிட்ட வந்து ஒரு ஷூ மட்டும் வாங்கிட்டு போங்க. ட்ரெஸ் வாங்கணும் கூட அவசியம் கிடையாது ப்ரோ.
ஓகே.
எனக்கு ஷூ மட்டும் வேணும் ப்ரோ, ஷூ மட்டும் கொரியர் பண்ணி விடுனா கூட கொரியர் நான் பண்ணிடுவேன். கொரியர் சார்ஜஸ் வாங்கிட்டேன். 250 தானே இது.
250.
ஆமா, 250 ரூபா இது.
ஓகே.
காட்டனு ஜீன்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாண்ணே.
ம்
வெறும் 250 ரூபா தான் இது. பாருங்க, எல்லாமே இருக்குது. 250 எனக்கு 28 சைஸ்னா நம்ம 28 சைஸ் எவ்வளவு கலெக்ஷன் நம்ம வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுவோம். 30, 32, 6, பிக் சைஸ் 40 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே ஸ்டாக்கு.
இருக்கு 250ல. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஆமாண்ணே.
நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா ரெட்ஹில்ஸ்ல பார்த்தீங்கன்னா classic menswear அந்த ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஷாப்போட லொகேஷன் பார்த்தீங்கன்னா Redhills G.N.T Road, அந்த ரோட்ல வந்தீங்கன்னா Redhills பஸ் டிப்போ இருக்கும். அதுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்ல தான் இந்த ஷாப் வந்து லொக்கேட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க கூகுள் மேப்ல போயிட்டு classic menswear Redhills அப்படின்னு போடுங்க. டைரக்டா இந்த கடைக்கு வந்து நீங்க வந்துடலாம். ஸோ இங்க classic மென்ஸ்வேர்ல நம்மளுக்கு எப்பயுமே 365 டேஸ்மே இங்க ஆஃபர் வந்து எப்பயுமே போயிட்டு இருக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க classic menswear வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோல நிறைய ஆஃபர்ஸ் கொடுக்குறாரு. எஸ்பெஷலி ஷூஸ் பாத்தீங்கன்னா நம்பர் வந்து 6, 7, 8 3 சைஸ், அது வந்து ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு கொடுக்குறாரு. ஷூஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க நேர்ல வந்து பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல அப்படின்னா நீங்க ஆன்லைன்ல கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Cash On Delivery இருக்கு. பட் Cash On Delivery பாத்தீங்கன்னா 1000 ருபீஸ் பாத்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் வந்து 100 ருபீஸ். ஸோ டெலிவரி சார்ஜ் நீங்க ஃபர்ஸ்ட் பே பண்ணணும். 100 ருபீஸ் பே பண்ணீங்க அப்படின்னா Cash On Delivery நீங்க இது பண்ணிக்கலாம். மற்றபடி பொருள் வந்து உங்க கைக்கு வந்தோன்னா அந்த 1000 ருபீஸ் நீங்க பே பண்ணா போதும். அந்த மாதிரி Cash On Delivery அவைலபிளா இருக்கு. அது மட்டும் இல்லாம நிறைய ஆஃபர்ஸ் வந்து ட்ரெஸ்லயும் கொடுக்குறாரு. ஸோ 4 ஷர்ட் வந்து 1000ல கொடுக்குறாரு, 3 ஷர்ட் 1000ல கொடுக்குறாரு. அதே மாதிரி டிராப் ஷோல்டர் இப்போ ரொம்ப லேட்டஸ்டா வந்திருக்கு, நல்லா இருக்கு கலெக்ஷன். அது 4 வந்து நம்மளுக்கு ஜஸ்ட் 1000 ருபீஸ் கொடுக்குறாரு. ப்ரீமியம் ஷர்ட்ஸும் இருக்கு. அது நீங்க சிங்கிளா எடுத்தீங்கன்னா 500, ரெண்டா எடுத்தீங்கன்னா 900 ருபீஸ். அதே மாதிரி 250 ஜீன்ஸ் வந்து இப்போ நம்மளுக்கு வந்திருக்கு. கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. உங்களுக்கு பிளெயின் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். பட் டோன் வந்து லிமிட்டடா இருக்கும் அந்த 250ல. ஸோ அதுவும் யாருக்கு தேவைப்படுதோ கண்டிப்பா அது வந்து கிராப் பண்ணிக்கோங்க. அண்ட் வெல்வெட்லயும் ஷர்ட்ஸும் வந்திருக்கு. ரொம்ப ப்ரீமியமா இருக்கு, பார்ட்டி வேர் மாதிரி இருக்கு வெல்வெட்ல. அது வந்து 3 வந்து 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் ப்ரீமியம் ஷூஸும் இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 3 ஷூஸ் வந்து 999ல நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் பாத்தீங்கன்னா 6ல இருந்து 10 வரைக்கும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, வாங்க ப்ரோ. ரொம்ப நல்லா இருக்கிறேன் ப்ரோ. நீங்க எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன். எப்படி ப்ரோ போயிட்டு இருக்கு பிசினஸ்லாம்?
இப்போ ஆவரேஜா போயிட்டு இருக்கு ப்ரோ.
சரி,
நம்ம அண்ணனோட சேனல்ல போட்டா மறுபடியும் இன்னும் விறுவிறுப்பா இருக்குமே. நம்ம அண்ணனுக்காக சேனல்ல மறுபடியும் தரமான ஆஃபர் கொடுத்துடலாம்.
விறுவிறுப்பா இருக்குமா? கண்டிப்பா. நிறைய பேர் கேட்டாங்க, உங்க ஷாப் வீடியோ கேட்டிருந்தாங்க.
ஓகே ஓகே ப்ரோ.
இன்னொன்று ப்ரோ, இப்போ வந்து ஆன்லைன் வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. சில கஸ்டமர் 1-2 கஸ்டமர்ஸ் வந்து அந்த பார்சல் மிஸ் பண்றீங்க ப்ரோ.
அப்படியா ப்ரோ? ப்ரோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம Cash On Delivery பண்றோம் ப்ரோ. அதாவது கஸ்டமர் கிட்ட இருந்து வந்து நம்ம 100 ரூபா கொரியர் சார்ஜஸ் வாங்கிட்டு மட்டும் நம்ம பண்றோம்.
ஓகே,
ஏதாவது ஒரு சில கஸ்டமர் நம்ம மிஸ் பண்றோம்னா வந்து நம்ம வேம்பிட்டுக்கே நம்ம மிஸ் பண்ணல, அது ஏதாவது ஒன்று மறந்தாப்புல ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுது.
அதான் அதான். ஓகே
சில கஸ்டமர் ஃபோன் பண்ணி அதை அப்படியே கேட்ச் பண்ணி நம்ம அவங்களோட பார்சல் நம்ம கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடுறோம் ப்ரோ.
okay okay
முடிஞ்ச அளவுக்கு 900க்கு 98% கரெக்டாக போயிடும்.
okay
ஒரு 2% மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆகும் ப்ரோ.
ஓகே,
ஏன்னா இப்போ சில கடையில வந்து ஃபுல் பேமெண்ட் வாங்கிட்டு ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க. நம்ம ஃபுல் பேமெண்ட் வாங்கி யார்கிட்ட பண்றது கிடையாது.
சரி. Okay, cash on delivery.
ஃபுல்லா சிஓடி மட்டும் தான் பண்றோம்.
ம்,
1000 ரூபாய்க்கு நம்ம வெறும் 100 ரூபா மட்டும் கொரியர் சார்ஜஸ் வாங்கிக்கிறோம். மீதி பேலன்ஸ் அவங்க கிட்ட பொருள் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் கேஷ் கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே.
சரிங்களா ப்ரோ? ரெகுலரா அதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம். அதனால முடிஞ்ச அளவுக்கு சிஓடி நம்ம கடையை பொறுத்த வரைக்கும் தாராளமா நம்பி இனிமேட்டு ஆர்டர் கொடுக்கல. இதுக்கு ஆர்டர் கொடுத்தவங்களும் உங்களோட வீடியோல வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க ப்ரோ, இந்த மாதிரி classic மென்ஸ்ல போட்டு நல்லா கலெக்ஷன் இருக்குது, அதனால ரெகுலரா நாங்கள் ஆர்டர் கொடுத்துதான் இருக்கிறோம். ஆன்லைன் கஸ்டமர் நல்லா சப்போர்ட் பண்றாங்க.
என்னன்னா ப்ரைஸ் நல்லா இருக்கு சொல்றாங்க, ப்ரைஸ் நல்லா இருக்கு, குவாலிட்டியும் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம்.
ஓகே ப்ரோ.
அதான் ஒரு 10 கமெண்ட் வருதுன்னா அதுல 8 கமெண்ட் பாசிட்டிவா இருக்கும்.
ப்ரோ ஒன்னேன்னு சொல்லிட்டுங்களா, வாங்கிட்டு போன கஸ்டமர் அதிகமா கமெண்ட் பண்ண மாட்டாங்க ப்ரோ.
அதான்.
இந்த வாங்காதவங்க, இந்த டைம் பாஸ் பண்றவங்க, அப்புறம் இந்த வீடியோ பாக்குறவங்க தான் ப்ரோ அதிகமா கமெண்ட் பண்ணுவாங்களே.
ஓகே
வாங்கிட்டு போனவங்களுக்கு நல்லாவே தெரியும், ரைட்டு இவங்களுக்கு ஒர்க்கா இருக்கும், ரெண்டாவது வந்து இவங்க கிட்ட போட்டா பார்சல் கரெக்டா வந்து சேர்ந்துரும்ட்டு.
ஓகே,
இந்த வாங்காதவங்க, இந்த டைம் சும்மா வேஸ்ட் பண்றவங்க தான் இந்த மாதிரி கீழே கமெண்ட் பண்ணுவாங்க. அங்க கலெக்ஷன் சரி இருக்காது, அங்க பார்சல் பண்ண ரிட்டர்ன் வராது, அது எதுன்னு தேவையில்லாம பண்ணி விடுவாங்க. அதெல்லாம் விடுங்க ப்ரோ, தட்டி விடணும் அதெல்லாம்.
சரி, ஓகே ப்ரோ. இப்போ இந்த வீடியோல என்ன ப்ரோ ஆஃபர் பார்க்கலாம்? ஏன்னா உங்க கடை ஆஃபர் தான்.
ஆமா ப்ரோ.
ஸோ என்ன ஆஃபர் பார்க்க போறோம்?
ப்ரோ நம்ம கிட்ட ட்ரெஸ் எப்பயுமே ரெகுலர் ஆஃபர் தான். இப்போ ஷூல ஒரு சின்ன ஆஃபர் கொடுத்துடலாம் ப்ரோ.
சரி, ஷூல. ஆ, ஓகே.
ஆமா ப்ரோ. இதுக்கு முன்னாடி வந்து இந்த மாதிரி ஷூலாம் வந்து நம்ம 250க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தோம் ப்ரோ. 250 ரூபாய்க்கு.
ஆமாம் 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 ப்ரோ.
நான் மறுபடியும் சொல்லிடுறேன், ரெண்டா வந்து இது டேமேஜ் பீஸ் கிடையாது, நம்ம பாக்ஸோட ஃப்ரெஷ்ஷாவே நம்ம அனுப்பிச்சு விடலாம்.
சரி.
ஓகேங்களா ப்ரோ?
ஆ, ஆமாம்.
இதுக்கு முன்னாடி 250க்கு வித்த ஷூ நம்ம எப்பயுமே நம்மளோட அண்ணன் சேனலுக்காக தரமான ஆஃபர் கொடுத்துருவோம்.
ஆ ஆ, ஆமாம், கேப் விட்டீங்க.
ஒரு 2 மாசமா நம்ம கேப் விட்டோம். ஓகேங்களா ப்ரோ?
ஆ,
நம்ம அண்ணன் சேனலுக்காக தரமான ஆஃபர் கொடுத்துடலாம்.
சரி.
சரிங்களா ப்ரோ?
ஆ, 100 ரூபாவா?
வெறும் 100 ரூபாய்க்கு நான் கொடுத்துறேன் ப்ரோ. வெறும் 100 ரூபாய்க்கு.
ஐயோ. ஆ,
இங்க பாருங்க ப்ரோ, ஒரு 5 மாடல் 6 மாடல் நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ.
ஓகே ஓகே. ஓ, இதுவும் 100 ரூபா தான்.
இங்க பாருங்க எல்லாமே. ஆமா ப்ரோ, மெயினா சொல்லிடுறேன், சைஸ் வந்து 6 7 8.
ஓ, மூணே மூணு சைஸ் தான்.
ஆமா, 3 3 சைஸ், 9 10 கிடையாது ப்ரோ.
9, 10 அதெல்லாம் இல்லை. Okay okay
வெறும் 6 7 8 மட்டும் தான் நம்ம கிட்ட இருக்குது.
ஓகே.
அதுவும் ஒயிட் மட்டும் தான் இருக்குது.
White. Okay.
எவ்வளவு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு சில கடையில வந்து 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாதான் ஒரு ஷூ கொடுப்பேன்ட்டு, அப்படிலாம் கிடையாது ப்ரோ.
ஆ, ஆமாம், ஒரு ஷூ கொடுப்போம். ஆமாம். ஆ,
ஷூ மட்டும் வேணா கூட என்கிட்ட வந்து ஒரு ஷூ மட்டும் வாங்கிட்டு போங்க. ட்ரெஸ் வாங்கணும் கூட அவசியம் கிடையாது ப்ரோ.
ஓகே.
எனக்கு ஷூ மட்டும் வேணும் ப்ரோ, ஷூ மட்டும் கொரியர் பண்ணி விடனா கூட கொரியர் நான் பண்ணிடுவேன், கொரியர் சார்ஜஸ் வாங்கிட்டேன்.
சரி சரி.
இல்ல ப்ரோ நான் ட்ரெஸ் மட்டும் தான் வேணும், நான் ஷூ கொடுக்க மாட்டேன் அப்படியே கிடையாது ப்ரோ. நீங்க ஷூ கூட தனியா கூட வந்து வாங்கிக்கலாம்.
ம் ம், வாங்கிக்கலாம் 100 ரூபாய்க்கு.
வெறும் 100 ரூபா கொடுத்தா நான் பீஸ் நான் கொடுத்துருவேன். நான் இங்க பாருங்க, எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓகே, 100 ரூபா.
வாஷபிள் ஷூ இது.
Okay okay
ஏன்னா நிறைய கடையில வந்து சேல்ஸ் இல்லாதனால 500 ரூபாய்க்கு ட்ரெஸ் வாங்கினாதான் இந்த 100 ரூபாய்க்கு நான் ஷூ கொடுப்பேன், 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணாதான் இந்த மாதிரி சட்டை கொடுப்பேன், ஃபேண்ட் கொடுப்பேன் நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஓகே. ம்,
நம்ம கடையில அப்படி தேவையில்ல ப்ரோ.
ஓகே.
வெறும் ஷூ மட்டும் வந்து வாங்கிட்டு போறனா கூட தாராளமா ஷூ ஒரு பீஸ்னால ஒரு பீஸ் வாங்கிட்டு போகலாம்.
ம்,
10 பீஸ் கூட 10 பீஸ் வந்து வாங்கிட்டு போகலாம் ப்ரோ. ஆனால் ஷூ வந்து எங்கிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான், அதே நான் முன்னாடியே சொல்லிடுறேன் ப்ரோ.
வாங்கிட்டு போயிடலாம். ஓகே ஓகே. சரி சரி. ஓகே. இது 100 ரூபாவா?
ஆமா ப்ரோ, எது வேணாலும் எடுத்துக்கலாம், வெறும் 100 ரூபா தான்.
ஓ, பரவாயில்லையே ப்ரோ.
மறுபடியும் சொல்லிடுறேன், சைஸ் 6, 7, 8, 9, 10 கிடையாது.
ஓகே, கிடையாது.
ஷூ மட்டும் கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, வெறும் 100 ரூபா தான் ப்ரோ. கொரியர் சார்ஜஸ் மட்டும் பண்ற மாதிரினா 50 ரூபா நம்ம கேட்போம் ப்ரோ ஒரு ஷூக்கு.
100 ரூபா. சரி. ஓகே Okay okay.
சரிங்களா ப்ரோ? ஆனா நம்ம கடையில வந்து பெரியவங்க மட்டும் தான் இதுக்கு முன்னாடி ஆஃபர் இருக்கட்டும். இந்த வாட்டி வந்து சில்ட்ரன்ஸ் நிறைய பேர் கேட்டுக்கிறாங்க, கஸ்டமர் ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் கமெண்ட் நோக்கில பண்ணிக்கிறாங்க, சில்ட்ரன்ஸ் போடுங்க ப்ரோன்ட்டு.
கிட்ஸுக்கு. ஓகே. ம் ம்.
அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுத்துடலாண்ணே.
சரி.
சரிங்களாண்ணே?
கிட்ஸுக்கு. ஓகே.
கிட்ஸுக்கு இது வரைக்கும் நம்ம கிட்ஸுக்கு பண்ணது கிடையாது.
ஆமாம், பண்ணலை. ஆ.
ஏன்னா வெளியில வந்து ப்ரோ, வெளியில நீங்க மென்ஸருக்கு நீங்க கம்மியா பண்றீங்க, அதே மாதிரி கிட்ஸுக்கா பண்ணுங்க ப்ரோ.
ஆமாம்.
கிட்ஸுக்குலாம் வந்து வெளியில போய் வாங்கும்போது 500, 600, 700 கொடுத்து நாங்க வாங்குறோன்றாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பெரியவங்களுக்கு வர ஸ்டைல்லையே, அதாவது பெரியவங்களுக்கு வருது பாத்தீங்கன்னா அதே பேட்டர்ன்லயே சின்ன பசங்களுக்கும் நம்ம அதே நல்ல ரேட்ல கொடுத்துடலாம்.
ஆ. ஆமாம்.
இது இங்க பாருங்க, பாப்கார்ன்ல பிரிண்டட் ஷர்ட்னு இது.
சரி ப்ரோ. ஓகே
அதுலேயே பாருங்க, பிரிண்டட்லேயே கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்குண்ணே.
ஓகே
ஒரு மாடல் எடுத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு 5 கலர்ல இருந்து ஒரு 8 கலர் வரைக்கும் வரும் இது.
ஓகே. ஆ.
இங்க பாருங்க, கலர் சார்ட் எல்லாமே நல்லா இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும் அது. இங்க பாருங்க, கிரீன் கலரு. இது ஃபுல்லாவே எல்லாமே கிட்ஸுக்கு தானே இது.
ஓ, கிட்ஸுக்கு தானே இது?
ஆமாண்ணே.
இன்னும் பிரிக்கல.
ஆமா, ஏன்னா பண்டல் பிரிக்கலண்ணே இது. இங்க பாருங்கண்ணே, பாப்கார்ன்ல டபுள் பாக்கெட் வச்சது, பிளாக் ஒரு பாக்கெட் வந்து நார்மலா வருங்க.
ஓகே ஓகே. ஓ, நல்லா இருக்கு ப்ரோ. ஆ. நார்மலாக. ஓகே.
பெரியவங்களுக்கு வர பேட்டர்ன்லேயே சின்ன பசங்களுக்கு இது.
சரி ப்ரோ.
இப்போ இதே ஷர்ட் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வந்து 600, 650, 700 கூட மேக்ஸிமம் விற்கிறாங்கண்ணே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம பெரியவங்களுக்கு ஆஃபர் கொடுக்குற மாதிரி சின்ன பசங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் கொடுத்துலாண்ணே.
சரி ப்ரோ.
3 ஷர்ட் எது வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாண்ணே.
சரி ப்ரோ.
கிட்ஸ் ஐட்டம் 3 ஷர்ட் 999க்கு நல்ல ரேட்டுக்கு நம்ம கொடுத்துலாண்ணே.
ஆ. ஓகே, 999. ஓகே.
ஆமாண்ணே. அதே மாதிரி இந்த மாதிரி பார்ட்டி வேர் ஷர்ட் கூட நம்ம கிட்ட இருக்குண்ணே.
கிட்ஸுக்கு.
ஆமா, கிட்ஸுக்குண்ணே.
ஓகே.
பார்ட்டி வேறு, பிளைனு, செக்குடு எது வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்க பாருங்கண்ணா, பார்ட்டி வேறு இதெல்லாம் நல்லா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணே.
ம். ஓ, நல்லாயிருக்கும். ஓகே.
சிங்கிளா எடுத்தா 350 கொடுத்துலாண்ணே.
ம்.
இதுவே 3 பீஸ்னா அப்படியே 999க்கு நம்ம கொடுத்துலாண்ணே, நல்ல பிரைஸுக்கு.
ஓகே ஓகே Okay okay.
இங்க பாருங்க, அதுலேயே கலர் சார்ட் இருக்கு பாருங்க. Ash colour, black colour, navy blue colour, நிறைய கலர் இருக்கு பாருங்க.
ம். Okay okay
same பெரியவங்களுக்கு என்ன மாடலோ அதே தானே சின்ன பசங்களுக்கு அதே size வந்துடும்.
okay okay okay.
அதே Collection நல்லா இருக்கும், ஸ்டிச்சபிள் ஐட்டம் தான் இது.
ம் ம்.
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் 20ல இருந்து பிக் சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே இது.
Okay okay.
3 piece எல்லாமே 1000 ரூபாய் தானே இது.
ம் ம்.
அதே மாதிரி டெனிம்ல பாருங்க, டெனிம் ஷர்ட் இருக்குண்ணே.
ஓ, டெனிமும் இருக்குது. இதுவும் மூணு எடுத்துக்கலாமா?
ஆமாண்ணே. இதுல டெனிம் ஷர்ட்லாம் பாத்தீங்கன்னா வெளியே நல்ல ரேட் விற்கிறாங்க, 500, 600 விற்கிறாங்க.
ம்.
நம்ம classic மென்ஸ்னால எப்பயுமே ஆஃபர்.
கண்டிப்பாக.
3 ஷர்ட் அப்படியே 999க்கு நம்ம சேர்த்து கொடுத்துடலாம் இந்த மாதிரி.
Okay okay
அப்புறம் இங்க பாருங்க, இதுல பிரிண்ட் எல்லாம் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்குண்ணே இது.
ஓகே.
டிஜிட்டல் பிரிண்ட் இது.
ஓ
சைஸ் வந்து பாத்தீங்கன்னா எல்லா சைஸுமே இருக்குண்ணே இது.
ஓ, செம்மையாக இருக்குது ப்ரோ.
இது வந்து மினிமம் வந்து 2 வயசு குழந்தைங்கல இருந்து நம்ம கிட்ட இருக்குண்ணே.
இருக்குது. Okay
2 வயசுல இருந்து நம்ம பெரியவங்க வரைக்கும் இருக்குண்ணே. அது எந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாம் வாங்கிக்கலாம். Printed, plain, checked எல்லாமே 3 பீஸ் 1000 ரூபாய் தான்.
okay okay
வெரைட்டி எங்ககிட்ட நிறையவே இருக்குண்ணே.
okay okay okay.
நாங்க இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் பாருங்க, எல்லாம் சூப்பரா இருக்கும். அது கலர்ல எதுவுமே ஃபேட் ஆகாது, ஃபுல்லா எல்லாமே வாஷிங் ஐட்டம் தானே இது.
ம்.
மெட்டீரியல் நல்லா இருக்கும் இது.
ஓகே Okay okay.
நாங்க அப்புறம் பார்ட்டி வெளியே வந்து ரொம்ப சின்ன சைஸ், அதாவது ஒரு 2 வயசு குழந்தைங்கல இருந்து நம்ம போடுற மாதிரி நான் ஸ்டார்டிங் சைஸ்.
ம்.
இங்க பாருங்க, 20 சைஸ்ண்ணே.
ஓகே ஓகே. 20. Okay.
20 size starting size இது.
ம் ம்.
மேக்ஸிமம் வந்து 2 வயசு குழந்தைங்க போடலாம் இது.
2 வயசு. ஓகே ஓகே.
1.5 வயசு 2 வயசு குழந்தைங்க போடலாம் இது.
ம்.
இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிட்ஸுக்குன்னா நல்ல லாபம் வச்சு விற்கிறாங்க வெளியில. 550, 600, 700 கூட விற்கிறாங்கண்ணே.
சரி சரி.
நம்ம கிட்ட வந்து 3 பீஸ் எடுத்தா 999. இதே சிங்கிள் எடுத்தா 350 தான்.
350. ஓகே.
ஓகே அண்ணே.
ம்.
நம்ம கிட்ஸுக்கு பார்த்தாச்சுண்ணே.
ஓகே.
இப்போ வந்து மென்ஸுக்கு பார்த்தோன்னே டிராப் ஷோல்டர் இது.
மென்ஸு Drop shoulder.
Drop shoulder ஸ்டைப்ஸ்லேயே வந்திருக்கு, செக்குடு வந்திருக்கு.
ஓ.
மொத்தம் 3 வெரைட்டில வந்திருக்குண்ணே டிராப் ஷோல்டரு.
ஓகே Okay okay.
என்ன ரேட்னு கொடுத்துலாம் நல்ல ரேட்டுக்கு சொல்லுங்கண்ணே.
நல்ல ரேட்டா?
ஆமாண்ணே.
3 பீஸு 999 கொடுத்துடலாமா
அண்ணா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ பண்றேன், என்ன எப்படி சொல்லிட்டீங்க நீங்க?
சார்? 4 பீஸு.
ஓகேண்ணா, நீங்க சொல்லி நம்ம எதுவும் மறுத்தது கிடையாது. 4 பீஸா கொடுத்தலாண்ணே.
ஓகே, 4 பீஸு.
டிராப் ஷோல்டரு சிங்கிளா எடுத்தா 300 வரணும்.
ஓகே, ஆ, 1000 ருபீஸ்.
4 பீஸ் எடுத்தா 1000 ருபீஸ் வரணும்.
ஓகே ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
இங்கே பாருங்க, அதில் வர கலர் சார்ட் இது.
கலர்லாம் வேறு லெவலில் இருக்குது.
சைஸ் வந்து 3 சைஸ்ண்ணே, எம் எல் எக்ஸ்எல்ண்ணே.
ஓகே, XL. Okay,
சிங்கிளா எடுத்தா 300, இதே 4 பீஸ் எடுத்தா 1000 ரூபாய் வரணும். இது கிளாத் எல்லாமே பக்கவா இருக்கும்.
1000 ரூபாய். ஓகே, நல்லா இருக்கு.
ஜூட் ஃபேப்ரிக் இது.
அதான் ஜூட்டு. ம்,
வெளியில வந்து 450 500 விற்கிறாங்க. நம்ம கிட்ட சிங்கிளா எடுத்தா 300, 4 பீஸ் எடுத்தா 1000 ரூபாண்ணே.
ஓகே ஓகே ஓகே
இங்கே பாருங்க, அதிலே கலர் சார்ட் ஒரு 6 கலர் 8 கலர் வரணும். இது எல்லாமே சூப்பரா இருக்குண்ணே.
ஓகே, நல்லா இருக்கு ப்ரோ.
இது என்ன டிராப் ஷோல்டர்லயே வெல்வெட்டும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
வெல்வெட்டா?
ஆமாண்ணே, வெல்வெட்னால கொஞ்சம் ரேட் எக்ஸ்ட்ரா வரணும் இது.
ஆ, ஓகே ஓகே, கொஞ்சம் பார்ட்டி போடுற மாதிரி இருக்குது, பார்ட்டி வேர்.
ஆமாண்ணே, எப்படிண்ணே இருக்குது ஃபேப்ரிக் இது?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு. அண்டு டிசைன் நல்லா இருக்கு. பாருங்க.
என்ன ரேட்ண்ணே கொடுத்துடலாம் இது? ஒரு 2 பீஸ் 1000 கொடுத்துடலாமாண்ணே?
ஆ, கொடுக்கலாம், கொடுத்துடலாம்.
வேணா, லாபம் நம்ம கிட்ட எப்பயுமே கம்மியாக தானே கிடைக்கும். 3 பீஸ் 1000 கொடுத்துடலாண்ணே.
சரி, 3 பீஸ் கொடுக்குறீங்களா?
ஆமா, 3 பீஸ் 1000 தானே இது.
வர்த்து ப்ரோ இது.
சைஸ் 3 சைஸ்ண்ணே, எம்எல் எக்ஸ்எல்ண்ணே இது.
ஓகே ஓகே ஓகே, நல்லா இருக்கும் இது.
இங்கே பாருங்கண்ணே, பிளாக் கலரு, அப்புறம் நெவி ப்ளூண்ணே, ஃபுல்லாக வெல்வெட்ண்ணே இது.
நேவி ப்ளூ கண்டிப்பாக வெல்வெட்டு செல்ஃப் டிசைனு.
காட்ரை ஃபேப்ரிக் தானே இது. இங்கே பாருங்கண்ணே.
ஓகே, 3 பீஸு 1000 தான்.
ஆமாண்ணே, 3 பீஸ் 1000, 5 கலர்ண்ணே மொத்தம்.
5 கலரு. ஓகே,
இங்க பாருங்க, கலர் எல்லாமே செம்மையா இருக்குண்ணே இது.
பாருங்க, இதெல்லாம் பிளாக் பேண்ட் கூட போட்டால் அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்குண்ணே இது. ஆமாண்ணே, இதோ பாருங்கண்ணா, ஒயிட் பாருங்க,
ஃபார்மல் லுக்லேயே இருக்கும் நல்லா. ஒயிட்டு.
எம்எல் எக்ஸ்எல்ண்ணே. எல்லாமே எம்எல் எக்ஸ்எல் தானே.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது, எல்லாமே சூப்பராக இருக்குது.
நெக்ஸ்ட் மெரூன் கலர்ண்ணே.
ம், 5 கலர் இருக்கு டோட்டலாக.
ஆமாண்ணே, 5 கலரு. இது பாருங்க.
3 பீஸு ஜஸ்ட் 999 தான்.
ஆமா, 3 பீஸ் வெறும் 999 தானே இது.
கண்டிப்பாக வர்த்து இது.
சரிங்கண்ணே. டிரான்ஸ்போர்ட் ஷர்ட்ண்ணே, லாஸ்ட் டைம் நம்ம கொடுத்த அதே ஆஃபரே கொடுத்துலாண்ணே இது.
ஆ, சரி, 250.
250க்கே நம்ம கொடுத்துலாண்ணே இது.
ஓகே, டிரான்ஸ்பரண்ட்டு.
ஆமாண்ணே, லாஸ்ட் டைம் வந்து ஒரு சட்டே ஒரு ஃபேண்ட்டோ 500 கொடுத்தோம்.
ஆமாம்,
இப்போ அந்த ஆஃப் அந்த காம்போ நிப்பாட்டியாச்சு. அது காம்போ மறுபடியும் செட் பண்ணுவோம்.
ஓகே
ஏன்னா காலேஜ் சீசனுக்காக நம்ம செட் பண்ணலாம்.
ஓகே ஓகே, இது 250.
இப்போ எதுவுமே நம்ம காம்போ செட் பண்ணலண்ணே இது. இது 250 தானே. இதுல 3 கலர் வரும் டிரான்ஸ்போர்ட் Model.
3 colour.
ஆமாண்ணே, இங்கே பாருங்கண்ணே, green colour, red colour and blue கலர்ண்ணே.
Okay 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 okay, blue colour, full hand, full sleeve.
ஆமா, எல்லாமே ஃபுல் ஸ்லீவ் தானே இதெல்லாம்.
Okay okay
சரிங்களா? 4 பீஸ் 999. சிங்கிளா கூட எடுத்துலாம்.
okay, 250க்கே எடுத்துக்கலாம்.
சிங்கிளா எடுத்தா 250க்கு நல்ல ரேட்டுக்கு நம்ம கொடுத்துலாம். இது இங்க பாருங்கண்ணா, ஜூட் ஃபேப்ரிக் டபுள் பாக்கெட் வச்ச ஷர்ட்ண்ணே.
ஓகே ஓகே ஓகே, ஜூட்டில் டபுள் பேக்கெட்டு.
ஆமாண்ணா, ஜூட்ல டபுள் பாக்கெட் வச்சது 2 கலர் வரணும் இது.
ம் ம், 3 பீஸா?
3 பீஸ் 999 வரணும் இது. ஆமா, 3 பீஸ் 999, 2 கலர்ண்ணே.
ஓகே ஓகே, ஃபேப்ரிக் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது.
ஆமாண்ணா, ஹெவி ஃபேப்ரிக் நல்லா இருக்கும். வெளியிலலாம் வந்து சிங்கிளா எடுத்தா 400, 3 எடுத்தா 1100, 1200 கூட விற்கிறாங்க.
கண்டிப்பாக
நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா 3 பீஸ் அப்படியே 999க்கு நம்ம நல்ல ரேட்டுக்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
999. ஓகே ஓகே ஓகே,
சரிங்கண்ணே. இங்க பாருங்கண்ணே,
இது என்ன ப்ரோ நியூ மாடலாக இருக்குது?
பாப்கார்ன்லயே ஹெவி ஃபேப்ரிக்ண்ணே இது.
ஓகே ஓகே, அது நல்லா இருக்குது.
சூப்பரா இருக்கும் பாருங்க. இது கலர் சார்ட் பாருங்க, எல்லாமே டிஃப்ரெண்டா வர கலர் சார்ட் தானே இது.
Okay okay, super பா, சூப்பராக இருக்குது ப்ரோ.
drop shoulder இப்படி என்ன இருக்குது?
ம், வேறு லெவலு.
3 பீஸ் 999.
இப்போ இதுவும் 3 பீஸ் 999.
ஆமாண்ணே, 3 பீஸ் 999 நம்ம கொடுத்துடலாண்ணே. இங்க பாருங்க, கலர் பாருங்கண்ணே,
இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்கு ப்ரோ. இந்த கலர் வேறு லெவல் ப்ரோ.
அப்படியே 3 பீஸ் 999 நம்ம கொடுத்துடலாம். அதுல ஃபுல் ஸ்லீவ் வேணா கூட ஃபுல் ஸ்லீவ் இருக்குண்ணே.
ஓ, ஃபுல்லும் இருக்கா?
ஆமாண்ணே, டவுன் ஷோல்டர் இருக்குது, ஃபுல் ஸ்லீவ் இருக்குண்ணே நம்ம கிட்ட.
ஓகே. ம் ம்,
இங்க பாருங்க, கலர் சார்ட் எல்லாமே.
ஓகே ஓகே,
சைஸ் அதே மாதிரி 3 சைஸ்ண்ணே, எம் எல் எக்ஸ்எல்ண்ணே, 3 size இருக்குண்ணே.
XL. Okay ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர்.
இங்க பாருங்கண்ணே, எல்லாமே நல்லா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
ம்
இது இல்லாம பாப்கார்னும் நம்ம கிட்ட இருக்குண்ணே கலெக்ஷன்ஸ்.
ம், பாப்கார்ன்.
ஆமாண்ணே, பாப்கார்ன்ல வந்து பார்த்தீங்கன்னா 4 பீஸ் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
ஓ, 4 பீஸ்.
4 பீஸ் 1000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இது சும்மா சாம்பிள் மட்டும் கலர் சார்ட் மட்டும் காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே.
இல்ல கலர் சார்ட் இருக்குண்ணே. சிங்கிளா எடுத்தா 300 ரூபா வருதுண்ணே. இதே 4 பீஸ் எடுத்தா அப்படின்னு நம்ம 1000 கொடுத்துடலாண்ணே.
ம் ம். 1000. ஓகே.
இல்ல கலர் பார்த்தீங்கன்னா 8 கலர்ண்ணே.
ம்.
அதாவது ஆன்லைன் ஆர்டர் வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண நம்ம கலர் சார்ட் அனுப்பிச்சிடலாம். அப்புறம் சைஸ் வரை எனக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா இப்போ எம்னா எம்எல் எத்தனை கலர் இருக்குது அத்தனை கலர் நம்ம வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணி விட்டுலாம்.
சரி சரி. Okay okay.
இது இல்லாம டபுள் பாக்கெட் வச்ச ஷர்ட் விட நம்ம ஆஃபர் இருக்குண்ணே. ரெகுலர் ஆஃபர் தானே.
ம்.
இது எல்லாமே 3 ஷர்ட் அப்படியே 999க்கு வரும்.
ஓகே. 3 ஷர்ட்டு.
ஆமாண்ணே. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல். இது பிக் சைஸ் என்னோட பிக் சைஸ் இருக்குண்ணே.
ம்.
Big size 2XL, 3XL, 4XL, plain, checked, printed எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
okay. ம்.
3 பீஸ் எடுத்தா 999 வரணும்.
999. ஓகே.
ஆமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி வேர் ஷர்ட் கூட நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
பார்ட்டி வேர் ஷர்ட்ல பார்த்தீங்கன்னா 3 பீஸ் வெறும் 999 தானே வராது.
Okay okay
இந்த ரோல் இருக்குது எல்லாமே 3 பீஸ் 999, டபுள் பாக்கெட் வச்சது, கேப் ஷர்ட் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
okay okay.
Next இது இல்லாம கொஞ்சம் நார்மல் ரேட்ல நம்ம வச்சிருக்கிறோண்ணே.
ம்.
4 பீஸ் 1000 ரூபாயிலே வச்சிருக்கிறோண்ணே.
4 பீஸ் 1000.
ஆமா, இது வந்து 4 பீஸ் 1000 ரூபாண்ணே.
ஓகே.
இந்த மாதிரி பிரிண்டடு, அப்புறம் இந்த மாதிரி சிம்பிளான பிரிண்டட்ண்ணே.
ம்.
இது பார்ட்டி வேர் ஷர்ட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே
இது எல்லாமே 4 ஷர்ட்டு வெறும் 999 தானே வருது.
ஓகே ஓகே.
கஸ்டமர் வந்து ஆஃபரும் கேட்குறாங்க, ஆஃபர் இல்லாமல் கொஞ்சம் ப்ரீமியம்ல கேட்குறாங்கண்ணே.
ப்ரீமியம். ஆமாம். ம்.
ப்ரீமியம்னா வந்து நம்ம வெறும் 800 900 அந்த மாதிரி ரேஞ்சில் நமக்கு கிடையாதுண்ணே. இது எல்லாம் குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே.
இங்கே பாருங்க, குவாலிட்டி நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
எல்லாமே வாஷிங் தான் இது. கலர் இந்த ஃபர்ஸ்ட் டைம் போட்டு செகண்ட் டைம்ல போட்டு கலர் எதுவுமே ஃபேட் ஆகாதுண்ணே. இது வெளியில வந்து 800 விற்கிறாங்கண்ணே.
ம் ம். ஓகே.
நம்ம classic மென்சல் ஆஃபர் பார்த்தீங்கன்னா சிங்கிளா தான் 500, 2 பீஸ் எடுத்தா அதே 900 நம்ம கொடுத்துடலாம். இது ஆமாண்ணே.
900. Okay okay okay.
இங்க பாருங்க, கலெக்ஷன் ஃபுல்லாவே இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, செக்குடு பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
இது ஃபுல்லாக ப்ரீமியமா?
ஆமாண்ணே, இது ஃபுல்லாவே ப்ரீமியம் தானே.
ஓகே.
இது
ம். ஓகே, இது நல்லாயிருக்கு செக்குடு.
சூப்பராங்க.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா சைஸ் எம் சைஸ்ல இருந்து பிக் சைஸ் 5XL இருக்கு.
கண்டிப்பாக.
நம்ம அந்த ரேட்டு கொடுத்துடலாண்ணே.
ஓகே.
சிங்கிளா எடுத்தா 500, 2 பீஸ் எடுத்தா 900. எந்த சைஸ் நல்லா எடுத்துலாண்ணே.
ம். ஓகே.
இங்க பாருங்க, அதுலயே ஸ்டைப்ஸ் கூட ஸ்டைப்ஸ் கூட இருக்குண்ணே.
ம். ஓகே.
எல்லாம் கிளாத் நல்லா இருக்கும். ரெகுலர் யூஸ்லாம் அப்படி யூஸ் பண்ணலாம்.
ம்
கஸ்டமர்கிட்ட இருந்து நல்லா ரெஸ்பான்ஸ் உள்ளதுண்ணே. இது நான் உங்க இன்ஸ்டால லாஸ்ட் டைம்ல போட்டு நல்லா நல்லா இருக்குது.
ம் ம்.
நம்ம classic மென்ஸோட இன்ஸ்டா ஐடியிலே போட்டுட்டு இருக்கிறோம். நல்லா தான் ரெஸ்பான்ஸ் வந்துட்டு இருக்குது.
ஓகே ஓகே
அது இல்லாம நம்ம Cash On Delivery தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே.
நான் இன்னொன்று சொல்றேன், வெளியில நீங்க கஸ்டமர் பர்ச்சேஸ் பண்ணாலும் Cash On Delivery கடையில இருக்கிறதா பார்த்து பர்ச்சேஸ் பண்ண சொன்னாங்க. நம்ம கிட்டே நிறைய கஸ்டமர் ஃபோன் பண்றாங்க, ப்ரோ இந்த மாதிரி Cash On Delivery னா நீங்க ஏமாத்திட மாட்டீங்களா ப்ரோ?
ம்
ஏன்னா ஃபுல் பேமெண்ட் நாங்க கொடுத்த 2-3 கடையில் ஏமாத்திட்டேன்னாங்க.
ம் ம்.
நம்ம கிட்ட இனிமேட்டும் சரி Cash On Delivery நம்ம பண்ணுவோம். வெறும் கொரியர் சார்ஜஸ் மட்டும் 1000 ரூபாய்க்கு நம்ம வெறும் 100 ரூபா மட்டும் தான் கொரியர் சார்ஜஸ் வாங்குவோம்.
ஓகே ஓகே. சரி.
கஸ்டமர் கையில போய் பொருள் சேர்ந்ததுக்கு அப்புறம் பொருளுக்கு என்ன காசோ 1000 ரூபாய் 2000 அந்த காசு மட்டும் கொடுத்தா போதும்.
ஓகே ஓகே.
ஓகேவாண்ணே?
ம்.
இங்க பாருங்க, ஏன்னா நிறைய பேர் ஃபுல் பேமெண்ட் வாங்கிட்டு ஏமாத்திடுறாங்க.
ஓகே.
சீட்டிங் நிறைய இடத்துல நடக்குதுண்ணே.
ம் ம் ம்.
அதனால தான் Cash On Delivery நம்ம கொண்டு வந்தோம்.
ஓகே.
சப்போஸ் நம்ம சைட்ல இருந்து ஏதோ 1 2 மறந்தா கூட கஸ்டமர் ஃபோன் பண்ணி, அதே மாதிரி சைஸ் மெயினா சொல்லிடுறேன், எம் சைஸ்னா எம் சைஸ் கரெக்டா இருக்குண்ணே. நிறைய பேர் வந்து எம் சைஸுக்கு எஸ்சி சைஸ் ஏடா விடமா சைஸ் சொல்றாங்க, மறுபடியும் ரிட்டர்ன் அனுப்பிச்சிடுறாங்க.
ம்
அந்த மிஸ்டேக் கொஞ்சம் நடக்காத அளவுக்கு கொஞ்சம் கஸ்டமரை சொல்லிடுவோண்ணே.
ம் ம்.
இங்க பாருங்க, அது இல்லாம இந்த மாதிரி ஜூட்ல விட ஹெவி ஜூட் இருக்குண்ணே நம்மகிட்ட.
ஓகே. ஜூட்டில் ஹெவி ஜூட்டு. ஓகே.
ஆமாண்ணே, ஜூட்ல ஹெவி ஃபேப்ரிக் இது.
ம்.
இதோ சிங்கிள் ஏத்தா 500, 2 பீஸ் ஏத்தா 900.
Okay okay ஓகே.
இங்க பாருங்கண்ணே, பிரிண்டடு.
ம்.
5XL வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே.
சேம் பேட்டர்ன்லேயே 5XL வரைக்கும் இருக்குது.
ம்.
கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட ஆன்லைன் ஆர்டர் வேண்டுறவங்க வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணா நம்ம சைட்ல இருந்து கலெக்ஷன்ஸ் வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணி விடுவாங்கண்ணே.
ம். ஓகே.
இந்த மாதிரி டெடி ஷர்ட்டு 3 பீஸ் வந்து 999 தானே வரும் இது.
Okay okay
சரிங்கண்ணே. அப்படியே கொஞ்சம் வந்துருங்கண்ணே. ரயான் ஃபேப்ரிக்ண்ணே.
ஓகே
ரயான் ஃபேப்ரிக்கு இதுதான் ஸ்டாக்னு நினச்சிக்காதீங்க. இன்னும் இங்கே இருக்குது, பண்டில் இருக்குண்ணே.
okay okay okay.
எடுத்து மாட்டுறதுக்கு டைம் கிடையாதுண்ணே. நேற்றுலாம் சம்மர் ரஷ் நேற்று.
நேத்தா?
ஆமாண்ணே. இங்கே பாருங்கண்ணே, நம்ம எப்பயுமே கொடுக்குறது தானே.
ஆஹா, நல்லா இருக்கே.
வெளிக்கடையில பார்த்தீங்கன்னா 5 பீஸ் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்ம classic மென்ஸ்ல பார்த்தீங்கன்னா எப்பயுமே 3 சட்டை 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
ஆமாம் ஆமாம். ஓகே. மூணு ஷர்ட்டு 500.
இங்கே பாருங்க. ஆமா, 3 சட்டை 500. கலெக்ஷன்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு பாருங்க.
அதில் சைஸ் என்ன என்ன கொடுக்குறீங்க?
ஆனா எம்எல் எக்ஸ்எல் 3 பீஸ் 500 வரணும்.
சரி,
XXL, XXXL, 4XL அப்படியே 5 பீஸ் 1000 வரணும்.
5 பீஸ் 1000 ரூபா.
ஆமா, 5 பீஸ் 1000.
Okay okay okay.
ஆனா அப்படியே கொஞ்சம் எப்படி வந்துருங்கண்ணே.
ம்.
இதாங்கண்ணே, இது எல்லாமே 3 சட்டை 500 வரணும். இங்க ஃபுல்லாவே கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு பாருங்க.
ஓகே ஓகே ஓகே.
நீங்க பாருங்க, எவ்வளவு இருக்கு பாருங்க. இது இன்னும் செட் பண்ண முடியல.
எல் ஓகே.
ஆங்கர் பாதி போட்டேன்னா அதுக்குள்ள கஸ்டமர் வாக்கிங் கஸ்டமர் வராங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்க பாருங்க, அதுலயே கலர் சார்ட் பாருங்க, எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் இது.
டிஜிட்டல். ஓகே. ஷிங்க் ஆகுமா ப்ரோ இது?
ஆனா கம்பல்சரி வந்து லோ ரேஞ்ச்னால சிங்கேஜ் ஆகணும். இது எம் சைஸ் வாங்குற கஸ்டமர் வந்து எல் சைஸ் வாங்கிக்க சொல்லுங்க.
ஆகும். ஓகே
எல் size எடுக்கிறவங்க எக்ஸ்எல் சைஸ், எக்ஸ்எல் எடுக்கிறவங்க ஒரு அடுத்த சைஸ் ஒரு ஒரு இன்ச்சு கொஞ்சம் பெரிய சைஸ் ஏத்தனா சிங்கேஜ் ஆகணும்.
okay ஓகே okay okay.
இப்போ இவ்வளவு தூரம் லென்த் போறாங்கன்னா ஒன் டைம் வாஷ் பண்ணா கொஞ்சம் கம்பல்சரி சிங்கேஜ் ஆகணும் இது.
கொஞ்சம் ஷிங்க் ஆகும். ஓகே. அப்போ நார்மல் சைஸோட ஒரு சைஸ் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிட்டா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமா, கம்பல்சரி.
அதான் இப்போ எம் போடுறவங்கன்னா எல் எடுத்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆமா ஆமாண்ணே, எல்லு போட்டா கரெக்டா இருக்கணும் சைஸ். இங்க பாருங்க, இது எல்லாமே 3 சை 3 சட்டை 500 தானே வரும்.
Okay okay. 500. Okay okay okay.
இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் பாருங்க எவ்வளவு இருக்குது பாருங்க. இது இங்க பாருங்க, இது இல்லாம இன்னும் இங்க வேற இருக்கு பாருங்க.
இருக்குது, நிறையவே இருக்குது. அதான் அதான்.
இது பாருங்க, எல்லாமே பிரிச்சு வச்சிருக்கிறது.
ஓகே, ஸ்டாக் இருக்குது.
இது மாட்டதா டைம் கிடையாது. இங்க பாருங்க, பிளாக் கலரு, ப்ளூ கலரு, இந்த மாதிரி கிரீன் கலரு, ஸ்டைப்ஸ் பாருங்க, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
சரி சரி, எல்லாமே இருக்குது. ம் ம்.
இது சூப்பராக இருக்கும்.
இது நல்லா இருக்கு ப்ரோ.
இது எது எடுத்தாலும் நம்ம கிட்ட 3 சட்டை 500, சிங்கிளா 200.
ஓகே.
எனக்கு பிக் சைஸ் வேணா கூட நாங்கள் பிக் சைஸ் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
4XL வரைக்கும் இருக்குண்ணே.
ஓகே.
நாங்க 4XL வந்து வெளிக்கடையில பாத்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்கண்ணே.
ம் ம்.
இங்க பாருங்க, 4XL 3 சட்டை வெளியே 1000 விற்கிறாங்க.
ஓகே. 4XL. Okay.
நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்படியே 5 சட்டை 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
5 ஷர்ட்டு. ஓகே.
இங்க அதுலயே கலர் சார்ட்டு நிறைய இருக்கு பாருங்க.
ம்.
Black colour
okay. இந்த டைமுக்கு இதுதான் ப்ரோ நல்லாயிருக்கும் இந்த ஷர்ட்டெல்லாம்.
இந்தாங்கண்ணே. ஆமா, இப்ப சம்மர் சீசனால இதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்குண்ணே.
ஆமாம், கண்டிப்பாக.
இது இங்க பாருங்க, அதுலயே பிளாக் கலர்ல கூட இருக்குண்ணே.
ஓகே,
இது எல்லாமே பிக் சைஸ்னால 5 பீஸ் 1000 ரூபா. சின்ன சைஸ் எடுத்தீங்கன்னா 3 பீஸ் 500 ரூபா வரும்.
நல்லா இருக்குது.
நாங்க அப்புறம் இந்த மாதிரி கிரீன் கலரு எல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட் தானே இது.
நல்லா இருக்குது, பிரிண்ட் எல்லாம் நல்லா இருக்குது.
ரயான் வந்து எப்பயுமே நம்மளுக்கு ஸ்டாக் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம். பாருங்க, வேறு லெவலாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது.
நாங்கண்ணே எல்லாம் செம்மையா இருக்கும் இது.
ஓகே.
ஆனா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஃபார்மல் பேண்ட்ண்ணே.
ம்.
ஃபார்மல் பேண்ட் பாத்தீங்கன்னா இது இப்போ காலேஜ் சீசன் வேற வருதுண்ணே. ஒரு நல்ல ஆஃபர் ஒன்று கொடுத்துலாண்ணே.
ஓகே. ம்.
இது சிங்கிளா தான் 600 வருதுண்ணே. இது 600 வருது.
ஆமாம். சரி.
இதுல இருந்து 28ல இருந்து பிக் சைஸ் 42 வரைக்கும் எந்த சைஸ் எடுத்தாலும் 2 பீஸ் 1000 ரூபாய்க்கு காம்போ ரேட்ல செட் பண்ணி கொடுத்துலாண்ணே.
ஆ. ஓ, காம்போவே கொடுத்துடலாமா? ஓகே ஓகே ஓகே.
1000 கொடுத்துலாண்ணே. இது குவாலிட்டிலாம் பாருங்க, கலர் எதுவுமே ஃபேட் ஆகாது, ஹெவி ஸ்டிச்சபிள் ஐட்டம் தானே இது.
ம்.
ஃபேப்ரிக் நல்லா இருக்கும் இது.
Okay okay
இங்க பாருங்க, அதுலேயே கலர் சார்ட் செமி ஃபார்முலா வரும். நாங்கள் செமி ஃபார்முலா நம்ம கிட்ட இருக்குண்ணே. இது சிங்கிளா தான் 600 வரும்.
ஓகே.
2 பீஸ் எடுத்தனா 1000 ருபீஸ் வரும் இது.
1000. ஓகே.
ஆமாண்ணே, ஃபேப்ரிக் எல்லாமே நல்லா இருக்கும். அதே மாதிரி சைஸும் சொல்லிடுறேன், 28ல இருந்து பிக் சைஸ் 42 வரைக்கும்.
ம். ஓகே
பிக் சைஸுக்கு ஒரு ரேட்டு, சின்ன சைஸ்க்கு ஒரு ரேட்டு கிடையாது. நம்ம கிட்ட காமனா எல்லாமே ஒரே ரேட் தானே வருது.
ஓகே. 42 வரைக்கும் எந்த வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஆமா,
ரெண்டு வந்து 1000.
1000. ஆமாண்ணே.
ஓகே.
நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜாக்கர்ஸ் பேண்ட்டுண்ணே.
ஜாக்கர்ஸ். ஓகே.
ஜாக்கர்ஸ் வந்து நம்ம சிங்கிளா எத்தனா 550ண்ணே. 2 பீஸ் எத்தனா அப்படியே 999க்கு நம்ம கொடுத்துலாண்ணே.
ம். 999. Okay okay.
ஆமாண்ணே.
ம்.
இங்க பாருங்க, அதுலேயே கலர் சார்ட்டு நம்ம கிட்ட நிறைய கலர் சார்ட் இருக்குண்ணே.
Ash colour, blue colour, Black colour, இந்த மாதிரி ஒரு 6 கலர் 8 கலர் இருக்குண்ணே.
ம். Okay okay.
நாங்கள் பிக் சைஸ் கூட பிக் சைஸ் நம்ம கிட்ட சேம் அதே ஆஃபர் தானே.
ஓகே.
42 சைஸ்ண்ணே இது.
42வா?
ஆமாண்ணே, 42 எடுத்தாலும் சேம் அதே ரேட் தானே.
ஓகே.
சிங்கிளா எடுத்தா 550, இதே ரெண்டு பீஸ் எடுத்தா அப்படியே 999க்கு நல்ல ரேட் நம்ம கொடுத்துலாண்ணே.
ஆ. 999. Okay okay.
இதுலேயே கலர் சார்ட் நிறைய இருக்கு பாருங்க. ஆஷ் கலரு நிறைய கலெக்ஷன் இருக்குண்ணே.
ம். எல்லாமே பண்டில் இருக்குது.
எல்லாமே பண்டில் இருக்குது, பிரிக்கிற நம்ம டைம்ல இனிமேல் தானே பிரிப்போம்.
ஓகே ஓகே.
இப்போ இது எல்லாமே இன்னும் வேற ஸ்டாக் வேற வருது.
வருதா? ஓகே ஓகே.
இங்க பாருங்க,
கார்கோ.
இது எல்லாமே சிங்கிளா எடுத்தா 550, ரெண்டு பீஸ் எடுத்தா 999.
ஓ ஓகே.
அதாங்க அதுலேயே சாண்டில் கலரு.
கலர்ஸும் இருக்குது நிறைய.
ஆமாண்ணா, கலர் சார்ட்டும் நிறைய இருக்குண்ணே இது.
Okay okay okay, super bro.
ஓகேங்கண்ணே. Next பார்த்தீங்கன்னா டெனிம் ஜாக்கெட்ண்ணே.
ம்.
டெனிம் ஜாக்கெட் வந்து இப்போ சீசன் கிடையாது, இருந்தாலும் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்கண்ணே.
கிடையாது. ஆமாம், கொஞ்சம் எங்காச்சும் ஹில் ஸ்டேஷன்ஸ் போனால் கண்டிப்பாக கேட்பாங்க.
அதே தானே கேட்குறாங்க இது. சரி, அவங்களுக்காக நம்ம இது ஆர்டர் பண்ணி வர வச்சதுண்ணே இது.
சரி.
டெனிம் ஜாக்கெட்ண்ணே இது.
ஜாக்கெட்டு ஓகே.
பெரிய பெரிய ஷோரூம்ல வந்து 750 800 அந்த ரேட் விற்கிறாங்கண்ணே.
ஓகே, ஃபர் வருது. ஆ.
நம்ம ஃபர்ரோட சேர்த்து 550க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
அவ்வளோதானா? 550 ரூபா தானா?
வெறும் 550 தானே இது.
ஓ பரவாயில்லையே ப்ரோ, நல்லா ஹெவியாக இருக்குது ப்ரோ.
இங்கே பாருங்க, அது நல்லா இருக்கும்.
இதெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது.
இங்கே பாருங்கண்ணே, சில பேர் ஃபர் வச்சு வேணும்னா கூட ஃபர் வச்சு கொடுத்துடலாம். இல்லை ப்ரோ எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, நார்மலாக வேணா கூட நார்மலாக தேவை.
நார்மலாக ஓகே.
இங்கே பாருங்க, ஹெவி திக்னஸ் இது.
இல்லை, திக்னஸ் நல்லா இருக்குது பாருங்க, நல்லா இருக்குது, வெயிட்டாக இருக்குது.
தொட்டு பாருங்க, இது மெட்டீரியல் நல்லா இருக்கும். இது இதெல்லாம் வெளியில 750 ரூபா 800 விற்கிறாங்க.
ம் ம்.
நம்ம classic மென்ஸ்ல பார்த்தீங்கன்னா வெறும் 550க்கு நல்ல ப்ரைஸ்க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே இது.
550. Okay okay.
ஓகேங்களாண்ணே.
ம்
மொத்தம் அதில் 3 கலர் வரும். டார்க் ப்ளூ ஒன்று வருண்ணே.
ம்.
வாங்க அப்படியே உள்ள போயிடலாண்ணே.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காட்டன் ஜீன்ஸ்ண்ணே.
ஆ.
காட்டன் ஜீன்ஸ்ல பார்த்தீங்கன்னா சேம் நம்ம அதே ஆஃபர் கொடுத்துடலாம். சிங்கிள் ஏத்தா 550, ரெண்டு பீஸ் ஏத்தா அப்படியே 999க்கு நான் கொடுத்துறேன் நான்.
ஓகே. ம். 999. ஓகே.
அதிலே கலர் சாட்ண்ணே.
ம்.
இதோ சேம் அதே ரேட் தான், அதே சைஸ் தானே.
Okay ஓகே
28லேருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும். 40 சைஸ் வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குது. எது வேணாலும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஸ்டார்டிங் சைஸ் தொடங்குற சைஸ்ல இருந்து எண்டு சைஸ் முடிகிற வரைக்கும் ஒரே ரேட்டு ஒரே பிரைஸ் தான் நம்ம கிட்ட.
ஓகே.
சில கடையில வந்து 28ல இருந்து 36 வரைக்கும் ஒரு ரேட்டு, 38 40 42 ஒரு ரேட் சொல்லுவாங்க.
ஆமாம்.
அப்படிலாம் கிடையாது. நம்ம கிட்ட ரேட்டு ரீசனபிள் ரேட்டு தானே இருக்கும்.
ஓகே ஓகே.
ஆர்எஃப்டி கிளாத்ண்ணே.
ம்.
நெக்ஸ்ட்
ஓகே, ஆர்எஃப்டி.
காட்டன் பாத்தீங்கன்னா காட்டன் பேண்ட் 2 பீஸ் 1000 ரூபாய் வருது. காட்டன் ஜீன்ஸ் அதே மாதிரி 2 பீஸ் 1000 ரூபாயில இருக்குது.
1000 ரூபாய். ஓகே.
ஹெவி டெனிம்னா இது.
டெனிமு. ஆ.
ஆர்எஃப்டில வந்து டோன் வச்சு வேணாலும் டோன் வச்சு எடுத்துலாம், இல்ல பிளைன் வேணா கூட எடுத்துலாம்.
ஓகே. ம்.
வெளியிலலாம் வந்து 750 800 விற்கிறாங்க. இது கிளாத் சூப்பரா இருக்குண்ணா.
சரி.
நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா சிங்கிளா தான் 650.
ஓகே. ம்.
இதுவே காம்போ ரேட்ல 2 பீஸ் எடுத்தீங்கன்னா 1200 நம்ம நல்ல பிரைஸ்க்கு கொடுத்துடலாண்ணே.
ஓகே, 1200.
ஆமாண்ணே. இங்க பாருங்க, அதுலேயே கலர் சார்ட் பாருங்க, நல்லா இருக்கும்.
ம்.
ஃபுல்லாவே ஸ்டிச்சபிள் ஐட்டம் தான் இது.
ஓகே.
சிங்கிளா எடுத்தா 650 ரூபா, 2 பீஸ் எடுத்தா 1200 ரூபாண்ணே இது.
ஓகே.
இதுல பாருங்க கலர் சார்ட் ஃபுல்லாவே இருக்கு பாருங்க. பிளைன் வேணாலும் பிளைன் ஏத்துக்கலாம், டோன் வேணா கூட டோன் ஏத்துக்கலாண்ணே.
ம். ஓகே ஓகே.
இங்க பாருங்க, இந்த மாதிரி டோன் வேணா கூட சேம் டோன் ஏத்துக்கலாண்ணே.
ம். ஓகே.
டோனு 2 பீஸ் எடுத்தா 1200 இது.
ம். 200. ஓகே.
அதுல நாங்க கலர் சார்ட்டு பிளைன் பிளாக் நல்லா இருக்குது. இந்த மாதிரி டார்க் கிரேல இருக்குது, டோன் வச்சது.
ம்.
இது பாருங்க, இது எல்லாமே மெட்டீரியல் நல்லா இருக்கும். இது சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இதே சேம் சைஸ் தானே இது.
ம்.
28ல இருந்து பிக் சைஸ் 42 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்கு. 42 நம்ம கிட்ட டோன் வச்சதுல கூட இருக்குது.
ஓகே.
எந்த சைஸ் நல்லா எடுத்துக்கலாண்ணே. சேம் அதே காம்போ அதே பிரைஸ் தான். நேர்ல வந்தா ஒரு ரேட்டு, ஆன்லைன்ல பர்ச்சேஸ் பண்ண ஒரு ரேட்டு கிடையாது. ஆன்லைன்லயும் ஆஃப்லைன்லயும் போத் எல்லாமே ஒரே ரேட்டு தானே வரும்.
ஓகே.
சரிங்கண்ணா. ஆனா நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிராப் ஷோல்டர் டி ஷர்ட்னா. டிராப் ஷோல்டர்ல அனிமி பிரிண்ட் போட்டு ஹெவி ஜிஎஸ்எம் இது.
ம். ம்.
ஹெவி ஜிஎஸ்எம் வெளியில வந்து பாத்தீங்கன்னா 4 டிஷர்ட் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க. அதே தான் நம்ம classic மென்ஸ்ல பாத்தீங்கன்னா அப்படியே 5 பீஸ் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுப்போம்.
ம்.
இங்க பாருங்க, பிரிண்ட் எல்லாமே 10 பிரிண்ட் எல்லாமே வேற வேற கலெக்ஷன் இது.
ஓகே. ம். ம்.
அதுலேயே லைட் கலர், டார்க் கலர் எது வேணாலும் எடுத்துக்கலாம். சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 3 சைஸ் வரணும். எம்எல் எக்ஸ்எல் இது.
ஓகே.
ஃபேப்ரிக் எல்லாமே பக்காவா இருக்கும். ஹெவி ஜிஎஸ்எம் இது.
ம் ம்.
லூப் நெட் ஃபேப்ரிக் தான் இது.
Okay okay.
Fabric நல்லா இருக்கும் இது.
ம்
இதுதான் வெளியே பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க, 4 பீஸ் 1000 ரூபாய்க்கு விற்கிறாங்க இது.
ம் ம்.
செம்ம குவாலிட்டிண்ணே இது.
Okay okay.
நம்ம சிங்கிள் எடுத்தா 250 வரும். 5 பீஸ் எடுத்தீங்கன்னா அப்படியே 1000 ருபீஸ் வரும் இது.
ம் ம்.
இங்க பாருங்க, 10 பிரிண்ட் எல்லாமே, பிரிண்ட் எல்லாமே தரமா இருக்கும். பிரிண்ட் பாருங்க, ஒரு ஒரு பிரிண்ட் பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்மையா இருக்கும்.
ஓகே ஓகே. எல்லாமே பக்காவாக இருக்கு. ம்.
இங்க பாருங்க,
ஓகே.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே அனிமி பிரிண்ட் போட்ட மாதிரி தானே. முன்ன வந்து நிறைய அதெல்லாம் வச்சிருந்தது, இப்போ அப்படியே ட்ரெண்ட் மாறுதுங்களா, இப்போ அதெல்லாம் முடிஞ்சு போச்சுண்ணே இது.
ம் ம். ஓகே
பாருங்க, பேக் பிரிண்ட் எல்லாமே இதுல நம்ம ஓனாவே ஆர்டர் கொடுத்து நம்ம செய்யற பிரிண்ட் தானே இது.
ஓகே.
சிங்கிள் எடுத்தா 250, 5 பீஸ் எடுத்தா 1000 தானே. சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் 3 சைஸ்ண்ணே இது.
ம். ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டி ஷர்ட்லேயே நம்ம கிட்ட ரேட்டு கம்மியில இருக்குண்ணே.
ம்.
இது பாருங்கண்ணே, இது 3 பீஸ் 500 வரும் இது.
3 பீஸா?
ஆமா, சிங்கிள் எடுத்தா 200 வரும், 3 எடுத்தா 500 வரும் இது.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி டெடி டி ஷர்ட் போட்டது.
ம்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டாக்டர் காலர் வச்ச மாதிரி இது.
ம். ஓகே.
சிங்கிள் எடுத்தா 200, 3 எடுத்தா 500.
ம்.
சைஸ் 3 சைஸ் எம் எல் XL.
XL.
அதுல உட்டிஸ் மாடல்.
ஓகே ஓகே ஓகே.
உட்டிஸ்லேயே டிராப் ஷோல்டர் இது. சேம் அதே பிரைஸ் தான். 3 பீஸ்ல எது எடுத்தாலும் 500.
ம்.
இது பாருங்க, இது பாருங்க, உட்டிஸ்ல எல்லாமே வேற வேற மாடல், டிராப் ஷோல்டர்லயே வேற வேற டிசைன் இது.
ஓகே ஓகே. ம்.
இங்க பாருங்க, எல்லாமே தரமா இருக்கணும் இது.
ஓகே ஓகே.
எப்பயுமே நம்ம காம்போ ஆஃபர்ல கொடுப்போம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில 4 பீஸ் 1000 விற்கிறாங்க.
ம்.
நம்ம கிட்ட வந்து 3 பீஸ் எடுத்து 500 தானே. 3 Size M L XL double XL drop shoulder இருக்குது.
okay. ம்.
இப்போ இது இல்லாம இன்னும் நம்ம கிட்ட ஸ்டாக் ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குண்ணே.
ஓகே.
சரிங்களா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜீன்ஸ் பேண்ட்டுண்ணே 500 600 ரேஞ்ச் இருந்துச்சு.
ம்
அது ஓகேண்ணே. எப்பயுமே நம்ம ரெகுலரா பண்ற ஆஃபர் தான் இது.
ம் ம்.
250 தானே இது.
250.
ஆமா, 250 ரூபா இது.
ஓகே
சைஸ் மறுபடியும் நம்ம கிட்ட ஸ்டாக் வந்து 28ல இருந்து பிக் சைஸ் 40 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ஓகே ஓகே.
அதை காட்டனு ஜீன்ஸ் எது வேணாலும் எடுத்துக்கலாண்ணே.
ம்.
வெறும் 250 ரூபா தான் இது.
250 தான்.
ஆமாண்ணே. இந்த பாருங்க, ஃபார்மல் பேண்ட்டு நிறைய பேர் 250 ரூபா டேமேஜ்னு கேட்பாங்க.
ம்
நம்ம வந்து டேக் ரோடு கொடுத்துரும், உள்ள வந்து ஸ்பான்ச் வச்சு நம்ம கொடுத்துட போறோண்ணே.
ம் ம். Okay
என்ன ஒண்ணு நம்ம வந்து பல்கா நம்ம குவான்டிட்டியா இருக்கிறனால நமக்கு அந்த ரேட் நல்ல ரேட் நம்ம பண்ணி தரணும்.
okay okay.
மற்ற கடை மாதிரி 100 பீஸ் 200 பீஸ் எடுக்கிறோம்னா 500 600 நம்ம விற்கிறது இது.
Okay
இங்கே பாருங்க, எல்லாமே இதெல்லாம் ஃபுல்லா 250 தானே இது.
ஓகே ஓகே. 250லேயே நிறைய வெரைட்டிஸு.
அதுலேயே ஆமாண்ணா, அதுலேயே டோனும் இருக்குது.
ம்
டோன் வந்து கொஞ்சம் கம்மியாக தானே இருக்கும், ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது டோன் வச்சது.
ம். ஓகே ஓகே. ஆ.
இப்போ பாருங்க, எல்லாமே இருக்குது. 250 எனக்கு 28 சைஸ்னா நம்ம 28 சைஸ் எவ்வளோ கலெக்ஷன் நம்ம வாட்ஸ்அப்ல சென்ட் பண்ணுவோம்னா 30 32 6 பிக் சைஸ் 40 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே ஸ்டாக்கு.
இருக்குது 250யில்.
ஆமாண்ணே.
ஓகே.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா போலோ ஃபிட் பேண்ட்டுண்ணே.
ம்
லைக்ராவும் இருக்குது, போலோ ஃபிட்டு நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம். ஓகே
போலோ ஃபிட் பார்த்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ரூபாய். லைக்ரானா 5 பீஸ் 1000 ரூபாண்ணே.
ஓகே ஓகே.
வாங்க லைக்ரா ஃபர்ஸ்ட் காமிச்சிடறேன் நான்.
ம். லைக்ரா விடவே மாட்டீங்க போல், ஃபர்ஸ்ட்லேருந்து அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்க.
லைக்ரா எப்பவுமே நம்ம கொடுக்குற ஆஃபர் தானே. ஆமா, அதே ஆஃபர் தானே.
Okay okay.
5 piece 1000. சிங்கிளா கூட எடுத்துக்கலாம், 200 வரும்.
ஆ, 200.
28ல இருந்து 36 வரைக்கும் இது.
ம்.
பிக் சைஸ் 38 40 வந்து 3 பீஸ் 1000 ரூபாய் வரும் இது.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, 4 வே லைக்ரா நல்லா இருக்கும். இந்த ஸ்டிச்சபிள் ஐட்டம் தானே இது.
ம்.
5 பீஸ் 1000 ரூபாண்ணே இது.
ஓகே ஓகே. 5 பீஸ் 1000.
ஆமா, 5 பீஸ் 1000 ரூபாண்ணே.
ஓகே.
இது பாருங்க, ஃபுல்லா 5 பீஸ் 1000.
ம்
போலோ ஃபிட், அதாவது லைக்ராக்கு அடுத்ததுண்ணே, லைக்ராக்கு அப்பான்னு சொல்லுவாங்க சொல்ல போனா.
ம் ம்.
அப்புறம் லைக்ரால வந்து 38 40 இருக்குது, 3 பீஸ் 1000 வரணும். போலோ ஃபிட் பாத்தீங்கன்னா 3 பீஸ் 1000 ரூபாயில இருக்குண்ணே.
ஓகே ஓகே.
இங்க பாருங்க, போலோ ஃபிட் கொஞ்சம் குவாலிட்டி நல்லா இருக்குண்ணே, ப்ரீமியமா இருக்கும் இது.
கண்டிப்பாக.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது 28லேருந்து 36 வரைக்கும் இருக்குண்ணா.
ம்.
3 பீஸ் 1000 ரூபா.
ஓகே
46 வரைக்கும் கொடுத்துடலாண்ணே. 28லேருந்து 46 வரைக்கும் 3 பீஸ் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது இங்கே பாருங்க, கலர் அதுலயே light colour, dark colour.
ஓகே ஓகே. ம்.
Polo ஃபிட்ல colour chart நிறையாவே இருக்குண்ணா. Black colour, blue colour, light green, light ash colour, அந்த மாதிரி கலர் சார்ட் நிறைய இருக்குண்ணா நம்ம கிட்ட.
okay. ம்.
ட்ராக்ண்ணே, ட்ராக் வந்து வெளிக்கடையோட நம்ம கிட்ட எப்பயுமே ரீசனபிள் ரேட் தான் நம்ம கொடுக்க போறோம்ண்ணே.
ம். ம்.
3 பீஸ் 500 நம்ம கொடுத்துலாண்ணே.
ஓகே. 500. ம்.
பாப்கார்னு ரெண்டா வந்து பிக் சைஸ்ண்ணே. பிக் சைஸ்லாம் ஒரே ரேட் விற்கிறாங்க. இது இங்க பாருங்க, XXL size இது.
ம். Okay okay
3 piece வெறும் 500 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாம். இது அதுல காட்டன் வேணாலும் காட்டன் எடுத்துலாம், ஜெஸ்ஸி வேணாலும் ஜெஸ்ஸி எடுத்துலாண்ணே.
ஓகே. ம்.
காட்டனு, ஜெஸ்ஸி, பாப்கார்னு எது வேணாலும் எடுத்துலாம். கஸ்டமர் ஒரு ஹாப்பினஸ் தானே.
ம். ம். ம்.
இங்க பாருங்க, ஜெஸ்ஸி ஃபுல்லா அப்படியே 3 பீஸ் வெறும் 500 தானே வரும்.
ஓகே ஓகே. ம்.
இங்க பாருங்க, அதுல கலர் சட்னி சாம்பிள் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன்.
ஓகே.
கலர் சட்னி நம்மகிட்ட இருக்குது. வெறும் மூணே மூணு சைஸ், L XL XXL எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். 3 சைஸ், 3 பீஸ் அப்படியே 500 வரும். இது இங்க பாருங்க, நல்லா இருக்கும்.
ம். ஓகே.
ஃபுல்லாவே ஸ்டிச் ஐட்டம் தான் இது. கிளாத் நல்லாவே இருக்கும்.
ம்.
இது ஜீன்ஸ் சாக்ஸ்ண்ணே.
ம். ம். ம்.
ஜீன்ஸ் சாக்ஸ்ல நம்ம கிட்ட எது எடுத்தாலும் அப்படியே 5 4 சாக்ஸ் 1000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துறேண்ணே.
4 ஷார்ட்ஸ்.
4 பீஸ் 1000 ரூபாண்ணே.
ஓகே.
30லேருந்து 42 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
Jeans socks
okay
4 piece 1000 ரூபாண்ணே. இது டோனு நல்லா டோன் எடுத்துக்கலாம்.
ஓகே.
பிளைன் கூட இருக்குது. இந்த மாதிரி பிரிண்டடு,
ம்.
இந்த மாதிரி பிரிண்ட் எல்லாம் எல்லாமே எது வேணாலும் எடுத்துக்கலாம். பிக் சைஸ் 42 வரைக்கும் நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குண்ணே.
Okay okay.
ஜீன்ஸ்ல வேற வேற கலர்ண்ணே. இந்த மாதிரி பிரிண்டடு
ஓகே.
இது எல்லாமே 4 பீஸ் 1000 ரூபாய் வரும் இது.
1000 ரூபாய். ஓகே.
ஆனால் நம்ம ட்ரெஸ் ஃபுல்லாக ஆஃபர் காமிச்சாச்சுன்னா இப்போ ஷூல இதுக்கு முன்னாடி காமிச்ச ஷூ வந்து வெறும் எது எடுத்தாலும் 100 ரூபா ஷூ நம்ம காமிச்சிருக்கிறோம். இப்போ வந்து கேஷுவல் ஷூண்ணே.
ம்.
கேஷுவல் ஷூ பார்த்தீங்கன்னா எந்த ஷூ எடுத்தாலும் 3 ஷூ அப்படியே 999க்கு நம்ம கொடுத்துடலாண்ணே.
ஓகே.
சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6லேருந்து பிக் சைஸ் 10 வரைக்கும் நம்ம கிட்ட இருக்குண்ணே.
ம்.
இந்த மாதிரி கேஷுவல் ஷூ சரிங்களா?
ஓகே.
சிங்கிளா எடுத்தா 350 வரும். இதே 3 பீஸ் எடுத்தீங்கன்னா வெறும் 999 வரும். அதில் லூஃபர்ஸ்னால இந்த மாதிரி லூஃபர்ஸ் எடுத்துக்கலாம் கேஷுவல் ஷூல.
ம்.
இல்ல கேஷுவல் ஷூ லேஸ் கட்டுற மாதிரி கூட இருக்குண்ணே. எது வேணாலும் எடுத்துக்கலாம். 3 ஷூ நம்ம கிட்ட வெறும் 999. ஒயிட் கலர் ஸ்னீக்கர்ஸ் அதிகமாக கேட்பாங்க.
ஓகே.
சிங்கிளா எடுத்தா 350, 3 பீஸ் எடுத்தா 999. மறுபடியும் சைஸ் சொல்லிடுறேன். சைஸ் வெறும் 6 நம்பர்ல இருந்து 10ஆம் நம்பர் வரைக்கும் இருக்குது.
ஓகே.
நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கு முன்னாடி உங்களோட சேனல் வந்து நம்ம 250 ஷூ போட்டு இருந்தேன். அடுத்த வீடியோல, அதாவது இன்னொரு 2 வீக்ல நம்ம அப்டேட் பண்ணுவோம் இன்னும் கலெக்ஷன்ஸ்.
ம்.
இங்க பாருங்க, இது எல்லாமே 3 ஷூ வெறும் 999 தானே இது.
ஓகே. ம்.
அதுல இங்க பாருங்க, கேஷுவல் ஷூலயே இந்த மாதிரி பிரிண்டட் வச்சு கொஞ்சம் நல்லா இருக்கணும், லுக்கா தெரியாது.
ம். Okay okay.
Designs இது இல்லாம நிறைய நம்ம இருக்கு. நான் வீடியோக்காக நம்ம சும்மா சாம்பிள் காமிக்கிறோம். யாருக்கு என்னென்ன சைஸ் தேவையோ எனக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்கன்னா எங்க சைட்ல இருந்து கலெக்ஷன் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுவாங்க.
ம்.
அதே மாதிரி ஆன்லைன் சர்வீஸ் நம்ம கிட்ட இருக்குது. சிஓடி மட்டும் தான் பண்றோம். 1000 ரூபாய்க்கு வந்து 100 ரூபா கொரியர் சார்ஜஸ் பண்ணா மட்டும் கஸ்டமர் பார்சல் போய் சேரும். மொத்தமா நம்ம சிஓடி பண்ண மாட்டேன்.
Okay.
1000 ரூபாய்க்கு 100 ரூபா நம்ம கொரியர் சார்ஜஸ் ஃபர்ஸ்ட் வாங்கிப்போம். ஏன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கொரியர் சார்ஜஸ் வாங்காம தான் பண்ணிட்டு இருந்தோம். என்ன ஒன்றும் கஸ்டமர் நிறைய பேர் டைம் பாஸ் பண்றதுனால இப்போ நம்ம சார்ஜஸ் வாங்கிட்டு மட்டும் தான் பண்றோம்.
Okay okay.
சரி, நிறைய பேர் நம்ம சொல்றாங்க சார்ஜஸ் நான் வந்து பொருள் வந்து சேர்ந்ததுக்கு அப்புறம் சேர்த்து நான் கொடுத்துருன்றேன். அந்த மாதிரி நம்ம ஒத்துக்க மாட்டேன்.
ஓகே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அந்த டெலிவரி சார்ஜ் கொடுத்தணும்.
ஃபர்ஸ்ட் டெலிவரி சார்ஜஸ் வாங்கிட்டு தான் நெக்ஸ்ட் பார்சல் போய் சேரும்.
Okay okay okay.
okay தானே? Okay, thanks.
Thank you bro. Friends, நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ வந்து நம்மளுக்கு கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் எல்லாமே தெளிவாக சொல்லியிருப்பாரு. 100 ருபீஸ் ஷூஸ் பார்த்தீங்கன்னா மூணே மூணு சைஸ் தான் இருக்குது. 6, 7, 8.
9, 10 வந்து அந்த 100 ருபீஸ்ல இல்ல, ப்ரீமியம்ல உங்களுக்கு 6ல இருந்து 10 வரைக்கும் அவைலபிளா இருக்கு. ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 3 ஷூஸ் வந்து நீங்க 999ல எடுத்துக்கலாம். அண்ட் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. அதெல்லாம் நம்ப முடியாத ரேட்ல, நம்ப முடியாத ஆஃபர்ல வந்து classic menswear ல கொடுக்குறாங்க. குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நல்லா தான் இருக்கு. கண்டிப்பா நீங்க வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ப்ரீமியம் வேணுமா அதுக்கும் ஷர்ட்ஸ் வச்சிருக்காங்க. அது வந்து நீங்க 2 ஷர்ட்டா எடுத்தீங்கன்னா 900 ருபீஸ், சிங்கிளா எடுத்தீங்க 500 ருபீஸ். இப்போ இந்த சம்மருக்கு பார்த்தீங்கன்னா ரியான் ஷர்ட்ஸ் நிறைய பேர் கேட்குறீங்க. அது வந்து 3 ஷர்ட் வந்து 500 கொடுக்குறாரு. பிக் சைசஸ் நீங்க எடுத்தீங்கன்னா 2XL, 3XL, 4XL அந்த மாதிரி பிக் சைசஸ் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா 5 ஷர்ட் வந்து நீங்க 999 ரயான்ல நீங்க எடுத்துக்கலாம். நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு. பேண்ட்லையும் பார்த்தீங்கன்னா காட்டன் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா பிக் சைஸ் நீங்க எந்த சைஸ் வேணாலும் எடுத்துக்கோங்க. சிங்கிளா எடுத்தீங்கன்னா 600 ருபீஸ். அதுவே நீங்க ரெண்டா எடுத்தீங்கன்னா 999க்கு வந்து நீங்க காட்டன் பேண்ட் எடுத்துக்கலாம். போலோ ஃபிட் வந்து 3 வந்து நீங்க 999 எடுக்கலாம். லைக்ரா பேண்ட் வச்சிருக்காரு, 5 வந்து நீங்க 999. டி ஷர்ட் வந்து டிராப் ஷோல்டர்ல டி ஷர்ட் காட்டினாரு, சூப்பரா இருக்கு. கிளாத் வந்து நீங்க வந்து டச் அண்ட் ஃபீல் பண்ணி நீங்க அது பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, வேற லெவல்ல இருக்கு. அது 5 டி ஷர்ட் பாத்தீங்கன்னா 999க்கு நீங்க எடுத்துக்கலாம். பிரிண்ட் எல்லாம் சூப்பரா இருக்கு, பஃப் பிரிண்ட். ஸோ கண்டிப்பா அதை வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸும் அவைலபிளா இருக்கு, Cash On Delivery இருக்கு. பட் நீங்க வந்து டெலிவரி சார்ஜ் வந்து முன்னாடி பே பண்ணா மட்டும் தான் அந்த Cash On Delivery வந்து உங்களால அவைல் பண்ண முடியும். மற்றபடி பொருள் வந்து உங்க கைக்கு வந்தோன்னா அந்த பொருளோட காசு வந்து நீங்க கொடுத்தா போதும். இந்த மாதிரி எல்லா ஆஃபர்ஸும் நீங்க கிராப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தா நீங்க ப்ரோ நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கைட் பண்ணுவார். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Till then, bye.